அஸ்லாம் வலைக்கும் வரமத்துல்லாஹி வபரகாத்து தினமும் ஒரு ஹதீஸ் குளிப்பு கடமையான நிலையில் உள்ள ஒரு மனிதருக்கு குளிப்பதற்கான தண்ணீர் கிடைக்காவிட்டால் அவர் தயமம் செய்து கொண்டால் போதும் என்று அல்லாஹுவின் தூதர் சல்லல்லாஹு அலைஹி வசல்லம் அவர்கள் அம்மா யாசிர் ரதியல்லாஹு அன்ஹு அவர்களிடம் கூறியதாக அபு மூசா ரதியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கிறார்கள் நூல் புகாரி ஹதீஸ் எண் முன்னூற்று நாற்பத்து ஆறு அன்பிற்குரிய அல்லாஹுவின் நல்லடியார்களே குளிப்பு கடமையான ஒரு மனிதர் குளிப்பதற்கான தண்ணீர் கிடைக்கவில்லை என்ற ஒரு காரணத்தை வைத்துக்கொண்டு தொழுகையை விட்டுவிடக்கூடாது என்பதற்கு இஸ்லாம் இப்படிப்பட்ட அழகிய வழிகாட்டுதல்களை மாற்று ஏற்பாடாக நமக்கு வழங்கியிருக்கிறது ஒது செய்வதற்கு அல்லது கடமையான குளிப்பை நிறைவேற்றுவதற்கு ஒருவருக்கு தண்ணீர் கிடைக்காவிட்டாலோ அல்லது தண்ணீரை பயன்படுத்த முடியாத சூழ்நிலையில் அவர் இருந்தாலோ அதற்கு பகரமாக தயமும் என்கிற ஒரு வழிகாட்டுதல் வழங்கப்பட்டிருக்கிறது இதற்கு மேற்கூறப்பட்ட ஹதீஸ் மிகச்சிறந்த ஆதாரமாக இருக்கிறது என்பதை நாம் கவனத்தில் கொண்டு இதுபோன்ற சூழ்நிலை நமக்கு ஏற்பட்டால் நாம் இவ்வாறு நடந்து கொள்ள வேண்டும் என்பது இந்த ஹதீஸ் நமக்கு சொல்லக்கூடிய பாடம் வாக்ருதாகவானா அனில்ஹமது ரபில் ஆலமீன் السلام عليكم ورحمه الله وبركاته